திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் முன்னூற்று முப்பது கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள டைடல் பார்க்கை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அந்த காட்சியை தற்போது பார்ப்போம்.
நாடு முதலமைச்சர் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் அமைக்கப்பட்டுள்ள டைடல் பூங்கா கட்டிடத்தை இப்போது திறந்து வைக்கிறார்கள். தமிழ்நாட்டின் வட பகுதியில் உள்ள நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை கொண்டு செல்ல வேண்டும், அங்கிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இன்றைக்கு டைடல் பூங்காவை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இக்கட்டிடத்தில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் செயல்பட தேவையான அனைத்து வசதிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு டைடல் பார்க் தொடர்பான பல்வேறு காட்சியை அங்கே விளக்க கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து
பல பேருக்கு ஒரு பொருளோட மகிமையே தெரியல. இங்க ஒருத்தர் கற்றாழை விவசாயம் பண்ணி மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தரமணியில் முதன் முதலாக டைடல் பார்க்கிற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டு தரமணியில் டைடல் பார்க் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தில் கோயமுத்தூரில் டைடல் பார்க் துவங்கப்பட்டது. அதற்கடுத்தபடியாக இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்ட நகரங்களில் மினி ஐடி பார்க்ஸ், அதாவது டைடல் நியோ பார்க் அமைக்க பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டன. நகரங்களின் வளர்ச்சி மற்றும் உட்கட்டமைப்பினை மேம்படுத்த டைடல் நியோ பார்க் அங்கே அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் விழுப்புரத்தில் டைடல் நியோ பார்க் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்தில் தஞ்சாவூரில் டைடல் நியோ பார்க் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரியில் சேலத்தில் டைடல் நியோ பார்க் துவங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் எந்தெந்த பகுதியில் டைடல் நியோ பார்க் துவங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் சேலத்தில் டைடல் நியோ பார்க் துவங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பட்டாபிராமில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டைடல் பார்க் எப்படி உருவானது என்பது தொடர்பான காட்சி படங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஓரு தளங்களுடன் ஐந்து புள்ளி ஐந்து ஏழு லட்சம் சதுர அடி பரப்பளவில் டைடல் பார்க் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. நவீன தொலைத்தொடர்பு வசதிகள், தடையற்ற உயர் அழுத்த மும்முனை மின் இணைப்பு மற்றும் மின் இயக்கி வசதிகள், மின் தூக்கி வசதிகள், சுகாதார வசதிகள், தீ பாதுகாப்பு மற்றும் கட்டிட மேலாண்மை வசதிகள், சிசிடிவி வசதிகள், இருபத்து நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வசதிகள், உணவு மற்றும் உடற்பயிற்சி கூடம் போன்ற அனைத்து வசதிகளும் பட்டாபிராமில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டைடல் பூங்காவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் ஆறாயிரம் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையிலும் பசுமை கட்டிடம் வழிமுறைகளின்படியும் இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த விவரங்கள் அனைத்தும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பட்டாபிராமில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டைடல் பூங்காவின் மினியேச்சர் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. டைடல் பார்க் மினியேச்சரின் சிறப்புகள் குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அங்கே எடுத்துரைக்கப்படுகிறது. பட்டாபிராமில் இந்த புதிய டைடல் பூங்கா அமைக்கப்படுவதின் மூலம் தமிழ்நாட்டின் வடபகுதியை சார்ந்த, குறிப்பாக திருவள்ளூர் மாவட்ட சுற்றுவட்டார மாவட்டங்களில் உள்ள படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுவதுடன் அம்மாவட்டங்களின் சமூக பொருளாதார நிலையும் மேம்படுத்தப்பட இருக்கின்றது. எல்லோருக்கும் எல்லாம் என திராவிட மாடல் அரசை வெற்றிகரமாக நடத்தி வரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பட்டாபிராமில் அமைந்திருக்கக்கூடிய டைடல் பூங்காவை திறந்து வைக்க இருக்கின்றார்கள். அதற்கான விழா இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் முன்னூற்று முப்பது கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள டைடல் பார்க்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து அதனை பார்வையிட்டார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்க கேட்கலாம். பாஸ்கரன் வணக்கம். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் பாஸ்கரன்.
தமிழகத்தின் வடபகுதியில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை கொண்டு செல்லும் நோக்கத்துடன் பட்டாபிராமில் ஒரு பதினோரு ஏக்கர் பரப்பளவுல முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவுல தரை மற்றும் இருபத்தி ஒரு தளங்களுடன் ஐந்து லட்சம் சதுரடி பரப்பளவுல தான் டைட்டில் பூங்கா கட்டப்பட்டிருக்கிறது. அந்த டைட்டில் பூங்காவை தமிழக முதலமைச்சர் தற்போது திறந்து வைத்திருக்கிறார். நவீன வசதிகளோடு முன்னூற்றி முப்பது கோடி ரூபாயில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடத்துல வந்து தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் செயல்பட தேவையான நவீன தொலைத்தொடர்பு வசதிகள் இருக்கிறது. தடையற்ற தடையற்ற உயரழுத்த மும்முனை மின்சாரம் வழங்கப்படுகிறது. மின் தூக்கி, சுகாதார வசதி, தீ விபத்து பாதுகாப்பு, கட்டிட மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் இருக்கிறது. சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஆஹ் ஒரு ஆறாயிரம் பேருக்கு தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த டைட்டில் பூங்கா தமிழகத்தினுடைய வடபகுதியைச் சேர்ந்த குறிப்பாக திருவள்ளூர் உள்ளிட்ட இந்த சுற்று வட்டார மாவட்டங்கள்ல படித்த இளைஞர்களுக்கு இந்த மாவட்டங்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கு இது பெரிய உதவியாக இருக்கும். அந்த வகையில கோவை அடுத்து சென்னையில டைட்டில் பூங்கா என்பது பட்டாபிராம்ல தற்போது தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.